கோழி, The Black Hen. சுமுங் என்ற பழங்குடி இளைஞன் அனைவராலும் போற்றப்பட்டான். ஸ்ரீபூர் மன்னர் கூட தன் மகளை அவனுக்கு மணம் முடிக்க முன்வந்தார். ஆனால் சுமுங் அந்த மரியாதையை மறுத்துவிட்டான். சுமுங்கின் தாயார் மீனாட்சி அவனது திருமணத்தைப் பற்றி எப்போதும் புலம்புவாள். ஆனால் சுமுங், அம்மா, நான் உண்மையாக நேசிக்கும் ஒருவரை கண்டுபிடிக்கும் வரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்வான். இதனால் அவனது தாய் சலிப்படைந்து சுமுங் ராஜ்யம் முழுவதும் பயணம் செய்ய முடிவு செய்தான். அவன் தைரியத்துடன் புறப்பட்டான். ஆனால் பல மைல்கள் நடந்தும் அவனுக்கு ஏற்ற ஒரு பெண்ணை காணவில்லை. ஒருநாள் மாலை அவன் ஒரு சிறிய பழங்குடி கிராமத்திற்கு வந்தான். களைத்துப் போன சுமுங் உணவு மற்றும் தங்குமிடம் தேட முடிவு செய்தான். ஒரு குடிசையின் ஜன்னல் வழியாக பார்த்தபோது மூச்சடைக்கக்கூடிய அழகுடன் சமைத்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணைக் கண்டான். நான் திருமணம் செய்தால் இந்த பெண்ணைத்தான் என்று நினைத்தான். அவனது எண்ணம் கேட்டது போல் அப்பெண் நிமிர்ந்து பார்த்தாள். அவர்களின் கண்கள் சந்தித்ததும் அவள் கூச்சலிட்டு மறைந்துவிட்டாள். சுமுங் கதவை தட்டி உள்ளே சென்றான். ஆனால் அந்த பெண் எங்கே? ஒரு கருப்பு கோழி ஜன்னல் வழியாக பறந்து செல்வதைத் தவிர வேறு எதுவும் இல்லை. சுமுங் தேடி பார்த்தான். ஆனால் அவள் மறைந்து விட்டாள். அவள் சமைத்த சுவையான உணவு மட்டுமே இருந்தது. குழப்பமடைந்த சுமுங் வெளியே காத்திருந்தான். சிறிது நேரம் கழித்து சுந்தரம் என்ற வயதான மனிதனும் அவனது மனைவி பார்வதியும் குடிசைக்கு வந்தனர். சுமுங் அவர்களிடம் இரவு உணவு மற்றும் தங்குமிடம் கேட்டான். அவர்களும் மகிழ்ச்சியுடன் வழங்கினர். உணவு உண்ண அமர்ந்ததும் சுமுங்தான் கண்ட அழகிய பெண்ணைப் பற்றி கேட்டான். சுந்தரம் குழப்பமடைந்து, நீங்கள் தவறு செய்கிறீர்கள். என் மனைவியும் நானும் மட்டுமே இங்கே வசிக்கிறோம் என்றான். பார்வதி, ஒவ்வொரு காலையிலும் புதிதாக சமைத்த உணவு மேசையில் இருக்கும். மாலையில் நாங்கள் வீடு திரும்பும்போது எங்கள் இரவு உணவு தயாராக இருக்கும். அது ஒரு மர்மம் என்றாள். சுந்தரம், 2 வாரங்களுக்கு முன்பு ஒரு கருப்பு கோழி குடிசைக்குள் பறந்து வந்தது. அன்று முதல் எங்கள் உணவு சமைக்கப்படுகிறது. ஆனால் சமைக்கும் கோழியை நான் பார்த்ததில்லை என்றான். அப்போது கருப்பு கோழி உள்ளே பறந்து வந்தது. பார்வதி அதை ஒரு கூடையில் மூடினாள். சுமுங் இரவில் விழித்திருந்து கோழியை கண்காணிக்க முடிவு செய்தான். விடியற்காலைக்கு சற்று முன்பு கருப்பு கோழி கூடையை தூக்கி சமையலறைக்குச் செல்வதை சுமுங் கண்டான். சத்தம் செய்யாமல் சுமுங் கதவின் இடுக்கு வழியாக பார்த்தபோது கோழி தன்னை உலுக்கிக் கொண்டது. அதன் உடல் பிரிந்து அழகிய ஜாந்திரி வெளிப்பட்டு காலை உணவை தயாரிக்கத் தொடங்கினாள். சுமுங் தனது படுக்கைக்குத் திரும்பி எப்படியாவது கருப்பு கோழியையும் ஜாந்திரியையும் அடைய வேண்டும் என்று தீர்மானித்தான். காலை உணவின் போது சுமுங் சுந்தரத்திடம், அப்பா, நான் கருப்பு கோழியை வாங்க விரும்புகிறேன். இதோ 4 தங்க காசுகள் என்றான். சுந்தரமும் பார்வதியும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டனர். சுமுங் தனது விலைமதிப்பற்ற கோழியுடன் வீடு திரும்பினான். மீனாட்சி, திருமணம் செய்ய நல்ல ஒருவரை கண்டுபிடித்தாயா என்று கேட்டாள். சுமுங், ஆமம்மா, இவள்தான் என்று கோழியை காட்டினான். மீனாட்சி அதிர்ச்சியடைந்தாள். மாலையில் கோழி ஜாந்திரியாக மாறியதும் சுமுங் அவளை அணைத்து, நீ யார்? ஏன் கோழி வடிவில் இருக்கிறாய் என்று கேட்டான்.
ஜாந்திரி, நான் ஒரு மன்னரின் மகள். ஒரு மந்திரவாதி என்னை கருப்புக் கோழியாக மாற்றினான். திருமணத்தால் மட்டுமே இந்த சாபம் நீங்கும் என்றாள். சுமுங்கின் கண்கள் கலங்கின. கடந்ததை மறந்துவிடு. நான் உன்னை மணந்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்றான். பின்னர் கிராம பெரியோர்களிடம் சென்று கோழியை மணக்கப் போவதாக அறிவித்தான். பெரியோர்கள் சிரித்தாலும் சுமுங் தன் முடிவில் உறுதியாக நின்றான். பூசாரி சடங்குகளைத் தொடங்கியதும் ஜாந்திரி கோழியிலிருந்து வெளிப்பட்டாள். அனைவரும் அவளது அழகைக் கண்டு வியந்தனர். கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைத்தது.